ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பதிவு சர்வ மங்களம் அருளும் ஸ்ரீ Balathiripurasundari. முருகனை பாலமுருகன் என்றும் கிருஷ்ணனை பாலகிருஷ்ணன் என்றும் குழந்தையாக பாவித்து வழிபடுவது போலவே அம்பிகையை பாலாம்பிகை என்று வழிபடுவது மிகவும் விசேஷம். 9 வயது சிறுமியாக காட்சியருளும் பாலாம்பிகை சித்தர்கள் வழிபாட்டில் வாழையாக வழிபடப்படுகிறாள். மேலும் சித்தர்கள் வாழையை மனோன்மணி என்றும் அழைக்கிறார்கள். திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் காலசம்ஹாரமூர்த்தி சந்நிதியில் காட்சியருளும் பாலாம்பிகையை அபிராமிப்பட்டர் தம்முடைய அபிராமி அந்தாதி 5வது பாடலில் ஞானம் நிலைக்கும் நம்மை இட்டுச் செல்லும் மனோன்மணி என்று போற்றி பாடியுள்ளார். அழகு ஆபரணத்தில் தோன்றியவள் ஸ்ரீ லலிதாம்பிகையின் ஆபரணத்திலிருந்து விந்தையை மற்றும் ஞானத்தின் வடிவமாக குழந்தை வடிவில் அவதரித்தவர் பாலாம்பிகை. நிகரற்ற அழகுடன் குழந்தையாக காட்சி தந்தாலும் தைரியம் மற்றும் வீரத்தின் உருவமாக போற்றப்படுகிறார். போர் புரிவதில் அசாத்தியமான ஆற்றல் பெற்றவள் பாலாம்பிகை. பாலாம்பிகையின் அவதாரமே ஒரு போரின் நிமித்தமாக ஏற்படப்பட்டது. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் சுட்டெரிக்கப்பட்ட மன்மதனின் சாம்பலில் இருந்து தோன்றியவர் பண்டாசுரன். தன் தவத்தின் பலனாக வரன்கள் பல பெற்று மேலும் பெண்ணின் கருவிலிருந்து தோன்றாத ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு அழிவு வர வேண்டும் என்று வரம் பெற்றிருந்தார் பண்டாசுரன். அதன் காரணமாக யாராலும் தன்னை அழிக்க முடியாது என்று ஆவணத்தில் தேவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் துன்புறுத்தி மகிழ்ந்தார். அவருடைய கொடுமைகள் எல்லை மீறி போகவும் தேவர்கள் அனைவரும் ஸ்ரீ லலிதாம்பிகையை சரணடைந்தார்கள். பண்டாசுரனின் கொடுமையிலிருந்து தேவர்களை காப்பாற்றி திருவுள்ளம் கொண்ட அம்பிகை தன்னுடைய ஆபரணத்திலிருந்து 9 வயது பெண்ணை தோற்றுவித்தாள். அவளே ஸ்ரீ பாலாம்பிகை. அவள் ஸ்ரீ லலிதாம்பிகையும் உடைய கவசத்தையும் ஆயுதத்தையும் பெற்றுக்கொண்டு அன்னங்கள் பூட்டிய தேரில் சென்று பண்டாசுரனை அவருடைய 30 பிள்ளைகளையும் சம்ஹாரம் செய்து தேவர்களை காப்பாற்றினார். சிறு பெண்ணான பாலாம்பிகையை போர்த்திறமை கண்டு தேவர்கள் பூமாரி பொழிந்து போற்றி துதித்தார்கள். அழகிய உருவமான பாலாம்பிகை 4 திருக்கரங்கள், மேலிரு திருக்கரங்களில் சுவடியும் ஜபமாலையும் ஏந்தி கீழிரு திருக்கரங்களில் வர அபர முத்திரை காட்டி தாமரை மலரில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருவாள். பாலாம்பிகையின் ஒரு திருக்கரத்தில் இருக்கும் சுவடி விந்தை மற்றும் ஞானத்தையும், மற்றொரு திருக்கரத்தில் இருக்கும் ஜபமாலை மந்திர ஜபத்தின் ஆற்றலையும் குறிப்பிடுகிறது. அருள்மிகு பாலாம்பிகையை திருவடியை மனதில் நிறுத்தி தியானிப்பது மிகவும் விசேஷம் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். பாலாம்பிகை மனதில் தியானித்து வழிபட்டால் நினைத்தது நினைத்தபடி நிறைவேறும் என்று ஞான நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாலாம்பிகை வழிபடுவதனால் நரம்பு தளர்ச்சி, வாதம், வலிப்பு, மாதவிடா பிரச்சனை தீரும், திருமண தடை நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும். திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயம். இங்கு காலசம்ஹார மூர்த்தி சந்நிதியில் பாலாம்பிகை காட்சி தளிக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் அரக்கோணம் சாலையில் நெமிலி பாலாபீடம் உள்ளது. இந்த சின்ன ஊரில் இக்கோவில் பாலா இல்லம் என்று அழைக்கப்படுகிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நொச்சியம் பாலாம்பிகை சமேத சுந்தரவரர் கோயிலில் பாலாபீடம் உள்ளது. இது ஒரு சிவன் கோவிலாகும். ஸ்ரீ பாலாம்பிகையின் மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் சௌம். இதுவே அருள்மிகு பாலாம்பிகையை தியானித்து வழிபடுவதற்கான விசேஷ மந்திரமாகும். பாலாம்பிகை அம்மா ஞானத்தையும் தைரியத்தையும் செல்வத்தையும் அருளும் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த சக்தி வாய்ந்த தெய்வத்தை தியானித்து வழிபட்டு அம்மனின் அருளை பெறுவோமாக. இப்பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.